சந்திர யாகமும் வியாசரிடம் கேள்வியும். முன்பொரு சமயம் இமயமலையில் தவம் செய்திருந்த முனிவர்களெல்லாம் சிவதரிசனம் செய்ய கருதி காசியம்பதியை அடைந்தார்கள். அங்குள்ள கங்கை நதியில் நீராடி மணிகர்ணிகை துறையை அடைந்து நீராடி தேவர் முனிவர் பிதுரர் முதலானோருக்கு தர்ப்பணம் செய்து விஸ்வநாதரை தரிசித்து பூஜை செய்தார்கள். சதருத்திரம் என்னும் வேத வாக்கியங்களால் ஸ்துதி செய்து ஒவ்வொருவரும் கிருத கிருத்தியர்களானோம் என்று மகிழ்ந்து காலம் கழித்து வந்தார்கள். அப்போது பஞ்சக்ரோதம் என்ற கஷேத்திரத்தை தரிசிப்பதற்காக சூதபுராணிகர் அங்கு வந்தார். ஒரு நாள் முனிவர்கள் அவரை கண்டு அவருடன்